அனைவருக்கும் ஜெய் பீம், வணக்கம். நாமக்கல் அருகே பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முடி திருத்தம் செய்யக்கூடாது என்று ஊர் மக்கள் கட்டுப்பாடு விதித்திருப்பதாகவும், அதை மீறினால் முடிவெட்டுபவருக்கு சமூக கூட்டு மறுப்பு என்ற பெயரில் ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுவார்கள் என்று மிரட்டியதன் காரணத்தால் மூன்று பேர் தீண்டாமை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்களை விடுவிக்க கோரி போராட்டம் நடத்துவதாக தொலைக்காட்சி மூலமாக தெரிய வருகிறது. போராடுவதற்கான களம் அவர்கள் அமைப்பதற்கு முன்பாகவே அதனை உளவுத்துறை செய்திகள் வாயிலாக கேட்டு பெற்று தடுத்திருக்க வேண்டாமா? இப்படிப்பட்ட நியாயமற்ற போராட்டம் நடத்துகின்ற மக்கள் மனசாட்சியை விற்றுவிட்டார்களா என்ன? கிராமத்தில் கூடி இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக இந்நாடு இந்திய அரசியல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறது என்பதை ஏன் அந்த பகுதி மக்கள் உணரவில்லை? துரிதமாக நடவடிக்கை எடுத்து தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கும் அவர்களை விடுதலை செய்யக்கூடாது. அதிகாரிகளோ அரசோ இன்னும் கடினமான நடவடிக்கை எடுத்து இப்படிப்பட்ட தவறான போராட்டங்களை முன்னெடுப்பவர்களையும் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாதி ஆணவ எண்ணத்தோடு செயல்படும் இவர்களை மற்றும் அவர்களுக்கு துணை நிற்பவர்களையும் தீண்டாமை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று அபயமென வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக கேட்டுக்கொள்கிறேன். ஆதினந்த லெமூரியர். ஜெய் பீம். வணக்கம்.